Hi hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட டெர்ரஸ் கார்டனில் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நிறைய பட் வந்திருக்கு, நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. எல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி நான் சுற்றி காட்டுறேன். கூடவே சில விஷயங்களையும் நம்ம பேசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னாலும் நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவுல் லோட்டஸ் நித்யா சூப்பராக அழகாக நிறைய பட்டு வந்திருந்தது. பவுல் லோட்டஸ் அப்படிங்கும்போது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இது வந்து சின்ன பவுலில் வைக்கலான்னா, அப்படி இல்லை. கொஞ்சம் ஒரு சைஸ் இருக்கிற ஒரு டப்பில் வச்சாதான் நம்மளுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இது வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பவுல் வெரைட்டி தான் நித்யா. இப்போ டியூபர்ஸ் இல்லை, ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். நம்ம ஒரு மீடியம் சைஸ் டப்பில் வச்சுட்டிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக ப்ளூம் ஆகும். ஒரு சூப்பரான வெரைட்டி தான் பவுல் லோட்டஸ். என்ன நார்மல் வெரைட்டிஸ் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பவுல் லோட்டஸ்னால் மேக்ஸிமம் வந்து நம்ம எவ்வளோ பெரிய பாட்டில் வச்சாலும் அதோட ஃப்ளவர்ஸ் வந்து ஒரு மீடியமாக தான் இருக்கும். பிளான்ட் மெச்சூர் ஆனிங்கன்னா கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் வரும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இதோட ஸ்டாண்டிங் லீஃப் பாருங்கள். இந்த ஸ்டாண்டிங் லீஃப் இருந்தாலும் சின்னதாக இருக்குது. இது வந்து இந்த ஒரு ஹைட் வரைக்கும் வரும், அவ்வளோதான் வரும். ஃப்ளவர் இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். அதுதான் வந்து பவுல் லோட்டஸ். எல்லாமே வந்து ஸ்மால் கல்டிவர்ஸ் தான். இது வந்து நம்மளோட மிராக்கிள் தான், தொட்டா மலர்ற மாதிரி இருக்குது. மிராக்கிள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல பெரிய சைஸில் ஹைட்டாகவே வந்து ஃப்ளவர்ஸ் வந்திருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், இந்த பாட்டிலிருந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ளவரு இந்த மிராக்கிளோட டப்பு தான் இது. பாருங்கள், இவ்வளோ ஹைட்டுக்கு நல்லா பெருசாகவே வந்து உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடியதாக லார்ஜ் கல்டிவர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பூத்துட்டே இருக்கக்கூடிய லார்ஜ் கல்டிவர் வெரைட்டிஸை நம்ம பெரிய டப்பில் வச்சுட்டிங்கன்னா இல்லை டேங்கிலெல்லாம் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல பெருசான ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அதெல்லாம் பூத்துட்டே இருக்கும். உங்களுக்கு சின்ன பாட்டில் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளவர் வந்து இந்த அளவுக்கு அழகாக இருக்காது. லார்ஜ் கல்டிவர்ஸுக்கு எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் நார்மலான டப்பு ஒரு 55 to 60 litres டப்பாவது மினிமம் கொடுக்கணும். சின்னதில் வைக்கக்கூடாது.
சூப்பராக இருக்குல்ல? நம்மளோட மிராக்கிள் தான். இங்கேயும் ஃப்ளவர் இருக்குது. இது பட்டு வந்துகிட்டே இருக்கும். டியூபர்ஸ் கேட்குறாங்க, பட் ஆனால் இல்லை, வரட்டும், கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ வந்து அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். நம்மளோட கோல்டன் சன்செட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மீடியம் கல்டிவர் தான். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹைட்லேயும் வராது, ஆனால் ஒரு மீடியம் சைஸில் வரும். நம்மளோட ஸ்வேதாவில் அழகான ஃப்ளவர் இருக்குது. ஸ்வேதாவோட டியூபர்ஸை நான் சேல் போட்டு 1 ஹவர்லேயே ஃபுல்லாலுமே தீந்துருச்சு. பயங்கர டிமாண்டாக இருக்குது ஸ்வேதாக்கு. ஆனால் டியூபர்ஸே அதிகமாக கிடைக்காத ஒரு வெரைட்டி தான் ஸ்வேதா. ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்கும். இது நிறைய பேர் விரும்புகிறாங்க. இது வந்து நம்மளோட மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆனாலும் டிமாண்டு போகாத, ரேட்டு குறையாத ஒரு வெரைட்டி தான் ஸ்வேதா. உண்மையிலே அதோட அழகு தான் அதுக்கு காரணம். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த ஃப்ளவர் வந்து மலர வச்சோடனே என்ன ஒரு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்குல்ல? இதோட அந்த ஒரு பெட்டல்ஸில் இருக்கிற அந்த பீட்ஸு தான் இதோட அழகே. அதுவும் அரேஞ்சாக இருக்கும், அழகாக அரேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும். கர்னால் கூட அப்படி இப்படின்னு தான் இருக்கும். இது வந்து அரேஞ்சாக அழகாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இலைக்கு அடியில் இருக்குது நம்மளோட ஸ்வேதா. இன்னும் எத்தனை பட்டு இருக்குது பாருங்கள். இங்கேயும் பட்டு தான், ஃபுல்லாக பட்டு வரும். நம்ம வந்து நிறைய பேர் இந்த ஸ்வேதாவோட டியூபர்ஸ் எப்போ சேல் போடுவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல் தெரியுது. நான் போட்ட உடனே எல்லாரோட மெசேஜும் இந்த ஸ்வேதாக்காக தான் வந்தது. இன்னும் பட்டெல்லாம் நிறையாவே இருக்குது. அதே மாதிரி நம்மளோட மயூரி, இது நம்ம டேங்கில் வச்சுருக்கிற பிளான்ட்டு தான். ஒரு ஃப்ளவர் வந்து சாஞ்சிருச்சு, பட்டு காற்றுல தான் சாஞ்சிருச்சு. ஆனாலும் இது மலரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். சூப்பராக இருக்குல்ல? எவ்வளோ பெரிய ஃப்ளவராக இருக்குது பாருங்கள். என்னோடய ஒரு கை பத்தாது, 2 கை சைஸ் இருக்குது. இங்கேயும் இருக்குது. இது கொஞ்சம் கலர் ஃபேடாக இருக்குது. ஃபுல்லாக பட்டு வந்திருக்குது நம்மளோட மயூரியில். இங்கேயும் பாருங்கள், ஒரு ஃப்ளவர் வந்து நம்ம மலர வைக்கிற மாதிரி இருக்குது. நான் மலர வச்சு காட்டுறேன். ஜஸ்ட்டு இந்த அளவுக்கு வந்து மலர்ந்த பிறகு நம்ம தொட்டால் அப்படி மலர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அதை மலர வைக்கணும். ரொம்ப ஏர்லியராக போய் ஃப்ளவரை பார்க்கணுங்கிற ஆசையில் யாரும் இப்படி பலமாக அதை ஓப்பன் பண்ணிடாதீங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ளவரோட அழகே பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, வெயில் வந்தோடனே அந்த இதழ்களெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா காஞ்சிரும். இதை நான் எப்போவுமே வீடியோவில் ஏன் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே இன்னுமே அதை புரிஞ்சிக்கல. எல்லோரும் போய் ஒரு 4-5 நாள் முன்னாடியே மலர வச்சுட்டு எனக்கு வந்து ஃபோட்டோ அனுப்புவாங்க. பார்க்கும்போது எனக்கு சங்கடமாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல பட்டு? இங்கேயும் இருக்குது. நல்ல பெரிய பெரிய பட்டு தான்.
நம்மளோட டேங்கில் வந்து சூப்பராக மயூரி வந்திருக்கு. மயூரிக்கும் செம்ம டிமாண்டு தான். லாஸ்ட்டு டைம் வந்து வீடியோ போட்டு உடனேவே சேல் ஆகிடுச்சு. அது கிடைக்கலன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. யாரும் வருத்தப்படாதீங்க. என்கிட்ட டேங்க்லேயும் கார்டன்லேயும் இங்கே எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு டப்லேயுமே வந்து டியூபர்ஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக சேலில் போடுவேன். நீங்கள் சேல் வீடியோஸ் அப்பப்போ பார்த்துட்டே இருங்க. இனிமேல் வந்து வீக்லி மட்டும் நம்ம சேல் போட மாட்டோம். ஏன்னா ஒரே வீடியோவாக போடும்போது உங்களுக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். ஸோ அப்பப்போ நடுவில் நடுவிலேயே நம்ம வந்து வீடியோஸுக்கு நடுவிலேயும் வந்து சேலுக்கு இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் சொல்லியே நம்ம வீடியோஸ் போடுவோம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான டியூபர்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வரும்போது சேலில் உங்களுக்கு பிடிச்சது இருக்குன்னா உடனே எனக்கு மெசேஜ் போடுங்க. பேமெண்ட் பண்ணிங்கன்னா உடனே கன்ஃபார்ம் பண்ணி நான் உங்களோட டியூபர்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். யாரும் கோச்சிக்காதீங்க என் மேலே. அதே மாதிரி நம்மளோட அமிரி பியோனி நம்ம காம்போ போட்டிருந்தோம். நிறைய பேர் அந்த காம்போவை கேட்டு வந்தாங்க. மலர வைக்க வேணான்னு தோணுது. நாளைக்கு தனியாகவே மலரட்டும். இல்லை, இன்றைக்கி ஜஸ்ட்டு ஹால் தான் விழுந்த மாதிரி இருக்குது. தனியாகவே மலரட்டும். நாளைக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நிறைய பட்டு வந்திருக்கு அமிரி பியோனி. இன்னும் ஃபுல்லாக பட்டு தான் இருக்குது. வேறொரு டப்பில் இருந்த டியூபர்ஸ் தான் இப்போ நான் சேலுக்கு கொடுத்தேன். அதே மாதிரி நம்மளோட புச்சா ஃபுல்லாலுமே பட்டு வந்திருக்கு. நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான் புச்சா. நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட மல்ஹார் சூப்பராக இருக்கும். நல்ல ரெட்டிஷான ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் நம்மளோட மல்ஹார். அதே மாதிரி நம்மளோட ராணி ரெட் நேற்று தனியாகவே மலர்ந்துருந்தது. ஆனால் என்னால் வீடியோஸ் தான் எடுக்க முடியல. சூப்பராக இருக்குது இதோட கலரு. இன்னும் நிறைய பட்டு இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், நிறைய பட்டு வந்துட்டுருக்கு ராணி ரெட்டில். அதே மாதிரி நம்மளோட அதிதி இவங்களும் வந்து இன்றைக்கி தனியாகவே மலர்ந்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் இங்கே ஒரு பட்டு காஞ்சு போச்சு. என்னாச்சுன்னு தெரில, மழையினாலேன்னு நினைக்கிறேன். மழையும் வெயிலும் மாறி மாறி வரும்போது இந்த மாதிரி நடக்கும் சில நேரம். அவ்வளோதான், போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கூட நிறைய பேருக்கு இப்படி நடந்திருக்கும். யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, அது காமன் தான். வேறு ஃப்ளவர்ஸ் வந்துடும். இன்னும் நிறைய பட்டு இருக்குது இதில். சூப்பராக இருக்குது. நம்ம ஜஸ்ட் இப்படி தொட்டு விட்டாலே இதாகிடும். அதிதியுமே வந்து நல்ல டிமாண்ட் உள்ள ஒரு வெரைட்டி. மயூரி மாதிரியே நிறைய பெட்டல்ஸ் உள்ள ஒரு ரெட்டு கலர் வெரைட்டி தான் இது. அதிதியோட கலரே ஒரு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட ஒயிட் பியோனி ரீபாட்டிங்க்கு அப்புறம் ஃபுல்லாலுமே பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராக இருக்கும்.
நம்மளோட பூவடால் சூப்பர் அழகாக பூத்துருக்கு. பூவடால் வந்து ஒரு மல்டி பெட்டல் வெரைட்டி தான். எல்லோக்கு எப்போவுமே வந்து நல்ல டிமாண்ட் உண்டு. எல்லோலே மல்டி பெட்டலுக்கு இன்னும் நல்ல டிமாண்ட் உண்டு. இது கொஞ்சம் காஸ்ட் வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ வேண்டவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. அதே மாதிரி நம்மளோட ஹிருஷி இந்த ஒரு பட்டு காஞ்சிருச்சா என்னான்னு எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. ஆனால் இன்னும் பட்டு வந்துகிட்டே தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து காஞ்ச லீவ்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விடுறது தான் பெஸ்ட்டு. நம்மளோட ஒயிட் ஸ்வானில் அழகாக ஒரு ஃப்ளவர் வந்து அப்படியே மலர்ந்துட்டுருக்கு. இன்னும் பட்டு இருக்குது. அதே மாதிரி நம்மளோட பிங்க் க்ளவுடு இதுவும் வந்து இப்போ தான் ப்ளூம் ஆக ஆரம்பிக்குது. பிங்க் க்ளவுடு வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். பாருங்கள், கண்டினியூஸாக பட்டு தான். எப்போவுமே ஃபஸ்ட்டு வர ஃப்ளவர் நான் சொல்கிற மாதிரி சின்னதாக இருக்கும். அப்புறம் வந்து அதோட லீஃப் வந்து ஹைட்டாக வர வர அதோட ஃப்ளவர்ஸும் வந்து நல்லா ஹைட்டாக வரும். நம்மளோட ஷோபா இன்றைக்கி தனியாக மலர்ந்துருக்கு. நல்ல பெரிய சைஸ் ஃப்ளவர் வந்திருக்கு. ஆக்சுவலி வந்து இது ஜஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸான ஒரு ஸ்டாண்டிங் லீஃப் கூட தான் வந்து இந்த ஃப்ளவர் வந்திருக்கு. ஆனால் அவ்வளோ பெட்டல்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம மயூரி மாதிரியே எனக்கு என்னமோ மயூரியை விட இதில் பெட்டல்ஸ் இருக்குது அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஃப்ளவராக இருக்குது. குட்டி குட்டியாக நிறைய பெட்டல்ஸ் இருக்குது. பாருங்கள், ஸ்டாண்டிங் லீஃப் இந்த சைஸ் தான் இருக்குது. ஆனால் என்னோடய ஒரு கையே பத்தலை, ரெண்டு கை சைஸ் அளவுக்கு வந்து ஃப்ளவர் இப்போவே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த சென்டரும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலே பயங்கர சோபையாகவே இருக்குது. சோபா அப்படின்னா லைட்டுன்னு தானே மீனிங், அதே மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு பட்டி இருக்குது. பட்டு வந்துகிட்டே தான் இருக்குது பாருங்கள். இன்னொன்றும் சூப்பராக பட்டு வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஆனால் பாசி இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். நான் எப்போவுமே வீடியோஸில் சொல்கிற மாதிரி அப்பப்போ நம்ம பிளான்ட்டுக்கிட்ட வந்துட்டு நான் அப்படி தான் பண்ணுவேன். டியூபர் பேக்கிங்கோ இல்லை தண்ணி ஃபில் பண்ணலாம் வரும்போது அப்பப்போ அப்பப்போ ஒரு ஒரு டப்புலேருந்தே கண்ணில் பார்க்க பார்க்க இது மாதிரி இருக்கிறது எல்லாமே எடுத்து விட்டுருவேன். அப்போ நம்ம பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். டக்குன்னு வந்து இது வளர்ந்துடும் நம்ம எடுத்து விட்டாலும். ஸோ நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அடுத்ததான் நம்மளோட பாவோ பாவோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். நிறைய பட்டு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதில் வந்து இன்றைக்கி ஒரு ஃப்ளவர் வந்து மலர்ற மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட பாவோ பாவோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது தனியாகவே மலரட்டும் தான் நான் இன்றைக்கி மலர வைக்கல. நாளைக்கு இது வந்து தனியாகவே மலர்ந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டிப்ஸில் எல்லாமே ஒரு பிங்கு ஷேடு, உள்ளே வந்து ஒரு லைட் க்ரீன் ஷேடு. வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது.
இன்னும் நிறைய பட்டு இருக்குது. இன்னும் உள்ளேருந்து பட்டு வந்துட்டு இருக்குது. 2-3 பட்டு இந்த டப்புலேயே இருக்குது. அந்த டப்புலேயே ஒரு 2-3 பட்டு இருக்குது. நல்லா அழகாக ஃப்ளவர்ஸ் மலர்ந்தோடனே இன்னும் கரெக்டாக நான் காட்டுறேன். இதில் வந்து பாதி தான் மலர்ந்துருக்கு. எனக்கு என்னமோ இந்த ஃப்ளவர் மலர வைக்கவே மனசு வரல. சில ஃப்ளவர்ஸ் வந்து அதுவாக மலரும்போது அழகாக இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம வெயிட் பண்ணி நாளைக்கு பார்க்கலாம் இது மலரும்போது. அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம மலர வச்ச ஃப்ளவரையும் பார்க்கலாம்.